அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்ல போகிறேன். ஒரு நாள் ஒரு அப்பா தன்னுடைய 2 குழந்தைங்களை கூட்டிக்கிட்டு விளையாட்டு அரங்கத்துக்கு போனாரா. டிக்கெட் கவுண்டருக்கு போய் டிக்கெட் விலை என்னன்னு கேட்டாரா. பெரியவங்களுக்கு 5 ரூபா, குழந்தைங்களுக்கு 6 வயசுக்கு கீழே டிக்கெட் இலவசம்னு கவுண்டரில் இருக்கிறவர் சொன்னாராம். உடனே இவர், பெரிய பையனுக்கு 7 வயசு ஆகுது, சின்னவனுக்கு 5 தான் ஆகுது, அதனால் எனக்கும் பெரியவனுக்கும் மட்டும் 2 டிக்கெட் கொடுங்க அப்படின்னு சொன்னாராம். டிக்கெட் கொடுக்குறவர் அவரை மேலேயும் கீழேயும் பார்த்துட்டு, பெரிய பையனை பார்த்தா 7 வயசு ஆகிற மாதிரி தெரியல, அவனுக்கு 6 வயசு தானே சொல்லியிருந்தா நானும் ஃப்ரீயாக விட்டுருப்பேன், உங்களுக்கு 5 ரூபாய் மிச்சமாயிருக்கும்ல அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அந்த அப்பா, நீங்கள் சொல்கிற மாதிரி அவனுக்கு 6 வயசுன்னு மாற்றி சொல்லியிருந்தா எனக்கு 5 ரூபாய் மிச்சமாயிருக்கும் தான், ஆனால் அதை பார்த்துட்டு இருக்க என் பையனோட மனசில் 5 ரூபாய்க்காக நம்ம அப்பா பொய் சொல்கிறாரேன்னு என்னை பற்றி தப்பாக நினைப்பான். இந்த 5 ரூபாயை நான் மறுபடியும் சம்பாதிச்சிருவேன். ஆனால் என் மகனோட மனசில் இந்த மாதிரியான தீய நினப்பு வந்துட்டா அது கடைசி வரைக்கும் மாறவே மாறாது. அது மட்டும் இல்லாமல் எக்காரணத்துக்காகவும் பொய் சொல்லவே கூடாதுன்னு என்னை பார்த்து அவன் கற்றுக்க இது ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு நேர்மையாக சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புனாராம். இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. குழந்தைங்க அம்மா அப்பா கிட்ட இருந்து நிறைய விஷயத்த கற்றுப்பாங்க. அவங்க சொல்கிறத கண்மூடித்தனமாக நம்புவாங்க. அதனால் நல்ல விஷயங்களையே நம்ம சொல்லிக் கொடுப்போம். அதை தான் இந்த கதை நமக்கு சொல்லுது. இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இன்னொரு அழகான கதையில் நாளை மாலை 5 மணிக்கு சந்திப்போம். நன்றி.